நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களின் நடிப்பில் 1974 வெளியான திரைப்படம் நான் அவனில்லை. ஜீவன் அவர்களின் நடிப்பில் 2007 வெளியான ரீமேக் நான் அவனில்லை திரைப்படம். இந்த இரண்டு திரைப்படங்களை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
1974 வெளியாச்சு. இந்த படத்துக்கு டைரக்ஷன் வித்தியாசமான பல திரைப்படங்களை டைரக்ஷன் பண்ண கே பாலச்சந்தர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. 1974 இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். அதே மாதிரி இந்த படத்தில் ஜெமினி கணேசன் அவர்களோட நடிப்பு ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்கும். ஏன்னா இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் அந்த லெவலுக்கு அவரை நடிக்க வச்சிருப்பார். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகைகள் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பான முறையில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கதை, பொண்ணுங்க எல்லாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பொண்ணை அவர் வேற ஒரு கெட்டப்பில் வந்து ஏமாற்றுவார். தொடர்ந்து இதை மாதிரி அவர் பண்ணிகிட்டே இருப்பார். இதுக்கு என்ன மோட்டிவ்னா, இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு பணம் தான் முக்கியம். பணத்துக்காக யாரை வேணாலும் ஏமாற்றலாம், என்ன வேஷம் வேணாலும் போடலாம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஆனால் இந்த படத்தில் பொண்ணுங்களை எல்லாரையும் ஏமாற்றிட்டு அவன் நான் இல்லை அப்படின்னு கோர்ட்டில் ஜெமினி கணேசன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் சொல்லுவார். அதாவது இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி கோர்ட்டில் நிற்க வைப்பாங்க. ஆனால் அவன் நான் இல்லை அப்படின்னு கடைசி வரைக்கும் இந்த திரைப்படத்தில் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்லிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே இந்த திரைப்படத்தில் அவர் நம்ப வச்சிருவார். இதுதான் இந்த திரைப்படத்தோட கதை. நீங்கள் எல்லாரும் இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க.
இந்த படத்தோட கதையை இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் ரொம்ப வித்தியாசமான முறையில் அவர் எழுதியிருந்தாரு.
அதே மாதிரி இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் இந்த திரைப்படத்தை அப்போவே ரொம்ப வித்தியாசமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன் அவர்கள் ரொம்பவே வித்தியாசமான முறையில் அவர் நடிப்பு இந்த படத்தில் இருந்திருக்கும்.
இந்த மிகப்பெரிய வெற்றி திரைப்படத்தை 2007 நடிகர் ஜீவன் அவர்கள் நடித்து இந்த படத்தை ரீமேக் பண்ணாங்க.
என் பேர் அண்ணாமலை.
மண்ணு திங்கிற உடம்புடாது, அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும்டா.
இந்த திரைப்படத்தை எந்த ஒரு மாற்றங்களும் பண்ணாம அப்படியே தான் இந்த படத்தை ரீமேக் பண்ணாங்க. அதாவது சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க, இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படத்தோட பேரு, ஆனால் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த நான் அவனில்லை திரைப்படத்தோட கதையை எந்த விதத்திலையும் இந்த படத்தை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு இந்த திரைப்படத்தை எடுத்தாங்க. இயக்குனர் செல்வா அவர்கள் இந்த திரைப்படத்தை ரொம்ப அற்புதமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. இயக்குனர் செல்வா அவர்கள் அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தில் சிறப்பான முறையில் அவர் நடிக்க வச்சிருக்காரு. நடிகர் ஜீவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அவருடைய சினிமா கேரியரில் ஒரு கம்பேக் கொடுத்த படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு ரொம்பவே சிறப்பான முறையில் இருந்திருக்கும்.
ஏன்னா பணத்துக்காக பொண்ணுங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஏமாத்துவாரு.
கடைசியில் நான் அவன் இல்லை அப்படின்னு படம் முழுவதும் கோர்ட்டில் அவர் சொல்கிற இந்த வசனம்லாம் ரொம்பவே வித்தியாசமான முறையில் இருந்திருக்கும். இயக்குனர் செல்வா அவர்கள் இந்த படத்தை ரொம்ப வித்தியாசமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அதாவது கே பாலச்சந்தர் எப்படி டைரக்ஷன் பண்ணாரோ அதே மாதிரி தான் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவர் டைரக்ஷன் பண்ணியிருப்பார்.
அதே மாதிரி இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி அவர்களோட இசையில இந்த திரைப்படத்துல எல்லா பாடல்களும் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தை பார்க்குற ஆடியன்ஸை எல்லாரையும் ரசிக்க வைக்கிற மாதிரி தான் அவருடைய இசை இந்த படத்துல இருந்திருக்கும்.
இந்த திரைப்படம் 1974 ஜெமினி கணேசன் அவர்களோட சினிமா கேரியரில் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைஞ்சுது. அதே மாதிரி 2007 நான் அவன் இல்லை ஜீவன் அவர்களோட சினிமா கேரியர்லையும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.